ஓம் சரவணபவாய.
ஓம் முருகா சரணம். வாழ்க வளமுடன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நாம் இப்பொழுது கந்தசஷ்டி விழாவை நாம் அப்பன் முருகனின் ஆறு படை வீடுகளில் ஒவ்வொரு படை வீடாக நாம் கொண்டாடலாம். முதல் படை வீடாம் திருப்பரங்குன்றத்தில் கொண்டாடிவிட்டோம். இப்போது அடுத்த படை வீடு இரண்டாம் படை வீடான திருச்செந்தூரில் கந்தசஷ்டி பெருவிழாவை நாம் சிறப்பாக கொண்டாடலாம். அப்பன் முருகன் அருளால் அவர் அருளால் எழுதப்பட்ட இந்த வார்த்தைகளை நாம் இதை பாடலாகவோ அல்லது மந்திரம் போலவோ இல்லை வார்த்தைகளாகவோ நாம் பாடி பார்க்கலாம் அல்லது நாம் சொல்லி பார்க்கலாம். அப்பன் முருகனின் அருளால் கந்தசஷ்டி பெருவிழா திருச்செந்தூரில்தான் மிக சிறப்பாக நடைபெற்றது. பாலதேவராய சுவாமிகளும் கந்தசஷ்டி கவசம் ஏற்றிய இடம் திருச்செந்தூர் ஆகும். அதனால் திருச்செந்தூர் செந்தில் ஆண்டவனுக்கு ஒரு அரோகரா என்ற முழக்கத்துடன் சொல்லி நாம் இப்போது விழாவை கொண்டாடலாம். ஓ முருகா சரணம். செந்தூர் கடலோரம் செங்கதிர் ஒளி அழகா, செந்தூர் கடலோரம் செங்கதிர் ஒளி அழகா, சேவற்கொடியுடன் சிங்கார வேலழகா, செந்தூர் கடலோரம் செங்கதிர் ஒளி அழகா, சேவற்கொடியுடன் சிங்கார வேலழகா, செந்தமிழ் புகழ் பாடும் புன்னகை பூவழகா, செந்தமிழ் புகழ் பாடும் புன்னகை பூவழகா, முத்தமிழ் முகத்தழகா, மூவப் பொருளழகா, முத்தமிழ் முகத்தழகா, மூவப் பொருளழகா, செந்தூர் கடலோரம் செங்கதிர் ஒளி அழகா, சேவற்கொடியுடன் சிங்கார வேலழகா, ஈரேழு லோகம் போற்றும் எங்கும் எழிலழகா, ஈரேழு லோகம் போற்றும் எங்கும் எழிலழகா, வெற்றி வேலுடன் வீரத்தின் நடையழகா, வெற்றி வேலுடன் வீரத்தின் நடையழகா, செந்தூர் கடலோரம் செங்கதிர் ஒளியழகா, சேவற்கொடியுடன் சிங்கார வேலழகா, அசுரனையாட்கொண்ட கருணை கடலழகா, அசுரனை ஆட்கொண்ட கருணை கடலழகா, சஷ்டி விரதம் கொண்டால் சகலமும் தருமழகா, சஷ்டி விரதம் கொண்டால் சகலமும் தருமழகா, செந்தூர் கடலோரம் செங்கதிர் ஒளியழகா, சேவற்கொடியுடன் சிங்கார வேலழகா, அறிவின் அருளழகா ஆனந்த பேரழகா, அறிவின் அருளழகா ஆனந்த பேரழகா, என் மனதில் குடிகொண்ட மங்கள முகத்தழகா, என் மனதில் குடிகொண்ட மங்கள முகத்தழகா, செந்தூர் கடலோரம் செங்கதிர் வேலழகா, செந்தூர் கடலோரம் செங்கதிர் ஒளியழகா, சேவற்கொடியுடன் சிங்கார வேலழகா, செந்தமிழ் புகழ் பாடும் புன்னகை பூவழகா, முத்தமிழ் முகத்தழகா, மூவ பொருளழகா, முத்தமிழ் முகத்தழகா, மூவ பொருளழகா. ஓம் முருகா சரணம். அப்பன் முருகன் செந்தூர் கடலோரம் அவர் மக்களை காத்து அருள்பாலிக்கின்ற செந்தூர் செந்தூர் செல்வன் திருச்செல்வன் செந்தூர் செல்வன் திருமுருகன் செந்தூர் முருகன். நாம் கந்தசஷ்டி பெருவிழாவில் செந்தூர் கடலோரத்தில் சிங்கார மயில்வேலனாக அருள்பாலிக்கும் சூரனை ஆட்கொண்டு அருள்பாலிக்கும் அப்பன் முருகனுக்கு இந்த வார்த்தைகளை நல்ல ஒரு வார்த்தைகளாக அப்பன் அருளால் கிடைக்கப்பெற்று நாம் பதிவு செய்துள்ளேன். முருகனின் மகன் ரவி முருகன். அனைவருக்கும் அப்பன் முருகனின் அருளால் சகல செல்வங்களும் பெற்று வளமுடன் நலமுடன் வாழ எல்லாம் வல்ல அப்பன் முருகனின் அருள் அனைவருக்கும் கிடைக்கப் பெறுக. ஓம் முருகா சரணம். ஓம் முருகா சரணம். திருச்செந்தூர் செந்தில் ஆண்டவனுக்கு அரோகரா. ஆறுபடை அழகனுக்கு அரோகரா. செந்தூர் திருச்செல்வனுக்கு இந்த பாடல் மூலியம் அரோகரா அரோகரா என்று நாம் பதிவு செய்து நாம் பாடி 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 அப்பன் அருளை நாம் பெறலாமாக. ஓம் முருகா சரணம். ஓம் முருகா சரணம். ஓம் முருகா சரணம் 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 சரணமே.